இந்த சின்ன விஷயம் தெரிஞ்சால் மிஷின் வேண்டாங்க, ஈஸியாக மிஷினில் தைக்கிறா போல் கையிலேயே தைக்க முடியும். அது எப்படின்னு வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே யூஸ்ஃபுல்லான நிறையா டிப்ஸும் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் ஐடியாவுக்கு ஒரு பேண்ட் எடுத்திருக்கேங்க. நீங்கள் லெகின் பேண்ட்டு, பட்டியாலா பேண்ட்டு எதுனாலும் எடுத்துக்கோங்க. சில நேரம் நம்ம யூஸ் பண்ண முடியாத பேண்ட்டை சும்மா வச்சுருப்போம். அப்படி இருக்கிற பேண்ட்டு உங்ககிட்ட இருந்தால் அதை கூட நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த பேண்ட்டை உள்பக்கமாக திருப்பி எடுக்க போகிறேன். இதில் நம்ம ஒரு 3 ஸ்டெப்பு பண்ண போகிறோங்க. ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு, யாருனாலும் இதை செய்யலாம். குழந்தைங்கிட்ட கொடுத்தா கூட ஈஸியாக செஞ்சுடுவாங்க. இப்போ இந்த பேண்ட்டை நான் உள்பக்கமாக திருப்பி எடுத்துட்டேன். இப்போ இந்த பேண்ட்டை நேராக போட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் தலைக்கு போடுற ஹேர் பேண்ட் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த ஹேர் பேண்டை இந்த பேண்ட்டோட கால் பகுதி வழியாக உள்ளே நுழைச்சிக்க போகிறேன். இந்த பேண்ட்டோட முக்கால் கால் பகுதி வரைக்கும் நுழைச்சால் போதும். இதை விட கொஞ்சம் பெரிய ரப்பர் பேண்டாக இருந்தால் 2 சுற்று போடுங்க. நான் வச்சுருக்கிற பேண்டு கொஞ்சம் சின்னதுனால ஒரு சுற்று தான் போட்டிருக்கேன். இப்போ இந்த பேண்ட்டோட அந்த கால் பகுதி வழியாக உங்களோட கையை உள்ளே நுழைச்சிட்டு பேண்ட்டோட இடுப்பு, இன்னொரு கால் பகுதி எல்லாத்தையும் அந்த கைக்குள்ளே சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் கைக்குள்ளே இருக்கிற இந்த பேண்ட்டோட அந்த வெளிப்பகுதியை இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா பேண்ட்டோட உள்பகுதி அழகாக உள்ளே போயிடும். சேம் டைமில் அது உள்ளே லாக் ஆன போல் இருக்குங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ பேண்ட்டோட அந்த கால் பகுதி ஒரு சைடு ஓப்பனாக இருக்கும். அதில் உங்ககிட்ட இருக்கிற வேஸ்ட்டான பழைய துணிகளை உள்ளே வச்சுடுங்க. பழைய துணிகளை மூட்டை கட்டி அங்கங்கே வச்சுருந்தோன்னா பார்க்க ஒரு மாதிரி இருக்கும். பீரோவில் வச்சுருந்தா அது இடத்தையும் அடைக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு துணியை ரெடி பண்ணி அதில் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அது ஒரு ஆர்கனைசராகவும் இருக்கும், சூப்பரான குஷனாகவும் மாறி இருக்கும். இதோட எண்டு பகுதியில் ஒரு நாட் போட்டால் போதுங்க. நம்ம ஊசி நூல், கத்திரிக்கோல் அப்படி எதுவும் பயன்படுத்தலை. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் இதை ரெடி பண்ணலாம். இதை சோஃபாவில், பெட்டுக்குன்னு எங்கேனாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். சின்ன சின்ன குழந்தைங்க தூங்கும்போது அவங்களுக்கு சேஃப்டிக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ஐடியா பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஐடியாங்க. என்ன மாதிரி நீங்களும் இந்த பிரச்சனையை எப்போயாவது ஃபேஸ் பண்ணுவீங்க. அந்த டைமில் இந்த ஐடியா கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். அடிப்பிடிச்ச பாத்திரத்தில் ஐஸ் கட்டியாக போடணுங்க. பாத்திரம் சூடாக இருக்கும் போதே ஐஸ் கட்டிகளை நிறையா போட்டுருங்க. போட்டுட்டு பாத்திரம் தேய்க்கிற லிக்விடை ஊற்றிடுங்க. நான் வச்சுருக்க இந்த பாத்திரம் புது பாத்திரங்க. ரெண்டாவது முறை தான் யூஸ் பண்ணேன். இந்த மாதிரி கவனக்குறைவில் தப்பு பண்ணிட்டேன். இப்போ இதை சரி பண்ணுறதுக்கு தான் நம்ம இந்த ஐஸ் கட்டியும் சோப் லிக்விடும் போட்டிருக்கோம். இப்போ இந்த பாத்திரத்தை உடனே நீங்கள் ஸ்க்ரப்பு வச்சு தேய்க்கணுங்க. கை வலிக்காமல் நீங்கள் எந்த வித சிரமமும் இல்லாமல் இதை க்ளீன் பண்ணலாம். இதை நான் செஞ்சு பார்க்கும்போது எனக்கே ரொம்ப ஷாக்காக இருந்தது. அந்தளவு ரொம்ப சிம்பிளாக போயிடுச்சு. அப்படி இல்லைன்னா இதை தண்ணியில் போட்டு ஊற வச்சு ரொம்ப நேரம் கை வலிக்க தேய்க்கிறதா இருக்கும். நான் இது ஒரு 2-3 நிமிஷம் கூட ஆகலை. எப்படி பாத்திரம் தேய்ப்போமோ அந்த மெத்தடில் தான் தேய்ச்சே பாருங்கள். கொஞ்சம் கூட அந்த கறி பிடிச்ச அடி பிடிச்ச தடம் இல்லவே இல்லை. கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க, தேவைப்படும் போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஏதாவது ரெசிபி பண்ணுறோன்னா லெமன் ஜூஸ் எடுப்போம். அப்படி எடுக்கும்போது அந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பாதி பழத்தில் கொஞ்சம் மட்டும் பயன்படுத்திட்டு மீதியை அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா இந்த பழம் சீக்கிரம் காஞ்சு போயிடும். உள்ளே இருக்க ஜூஸும் ட்ரை ஆகி அதிலிருந்து ஜூஸே வராது.
இதில் இருக்கிற ஜூஸ் அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கு இந்த பழத்தை கட் பண்ண பிறகு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் உப்புத்தூள் தூவிட்டு அதன் பிறகு ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணணும். இது போல் நம்ம உப்புத்தூள் தூவுறதுனால இந்த பழம் காஞ்சி போகாது. அதே சமயத்தில் ஜூஸும் நமக்கு அப்படியே மெயின்டைன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். டயட்டில் இருக்கலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் என்ன ரெசிபி செய்யணும்னு கன்ஃபியூஸாக இருக்குதா? அப்போ நான் இதை ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸுக்கு ஒரு பெஸ்ட்டான ரெசிபினா இதை சொல்லாங்க. அதுவும் நம்ம வயிறு ஃபில்லிங்காகவும் இருக்கும், இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கிறது பன்னீர் எடுத்துருக்கேன். ஒரு 200 கிராம் பன்னீர் எடுத்துக்கோங்க. இதை இட்லி சட்டியில் ஆவியில் வேக விட போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இட்லி தட்டில் வச்சுக்கோங்க. இது கூட ஆவியில் வேக வைக்க ஒரு பாதி பீட்ரூட் சேர்த்துருக்கேன். 8லேருந்து 10 போல் முந்திரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 2 பல் பூண்டு, 3 வரமிளகாயையும் ஆவியில் வேக விடணும். குறைஞ்சது 3லேருந்து 5 நிமிஷம் வெந்தால் போதும். இது நல்லா வெந்த பிறகு ஆற வச்சுக்கோங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்ச பன்னீரை தவிர்த்து எல்லா பொருட்களையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கணும். எல்லாம் சேர்த்த பிறகு இது கூட ஒரு சில பொருட்களை எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. அது என்னென்னா 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். இது கூட இந்த ரெசிபிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எலுமிச்சை பழச்சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இதில் உங்கள்கிட்ட தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்ல க்ரீம் கன்சிஸ்டன்சியில் இது கிடைக்கும். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம இட்லி பாத்திரத்தில் பன்னீர் வேக வச்சுருக்கோம். அந்த பன்னீரை கட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கைகளால் பிசைஞ்சு கூட எடுத்துக்கலாம். பன்னீரை நம்ம ஆவியில் வேக வைக்கும்போது அது நல்லா வழக்கத்தை விட சாஃப்டாகவும் நல்லா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ருசியாகவும் இருக்கும். இந்த உதிர்த்து வச்ச பன்னீர் கூட உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் சேர்த்துக்கோங்க. கேரட்டு, கேப்சிகம், முட்டைக்கோசு, வெங்காயம்னு உங்கள்கிட்ட எது இருக்கோ எல்லாம் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம பீட்ரூட் அரைச்ச அந்த விழுதையும் சேர்த்துக்கலாம். இதில் தேவைப்பட்டால் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த கலவை ரொம்ப ஹெல்த்தியானது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை சாப்பிட்டிங்கன்னா வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு நல்ல வயிறு ஃபில்லிங்கான ஒரு ஃபீல் கொடுக்கும். குழந்தைங்களுக்கு பீட்ரூட் பிடிக்காது, குழந்தைங்க சத்துள்ளது சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இது போல் கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக சாப்பிட்டு பார்ப்பாங்க. இது காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி ப்ரெட்டு, அப்படி இல்லைன்னா சப்பாத்தி இருந்தால் அதில் கூட நீங்கள் இந்த பீட்ரூட் பன்னீரை ஒரு ஸ்டஃபிங் போல் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இதை செய்கிறது ரொம்ப சிம்பிள். அதே போல் இதை செய்கிறதுக்கு நேரமும் ரொம்ப குறைவு தாங்க. டக்குன்னு உங்களுக்கு ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ ஸ்நாக்ஸோ ரெடி பண்ணணுன்னா கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையும் நான் சொன்ன ஐடியாக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குது, ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நான் ஒரு ஃபாயில் பேப்பர் எடுத்துருக்கிறேன். அடுத்து உங்ககிட்ட இருக்கிற மெழுகுவர்த்தி எடுத்துக்கோங்க. அந்த ஃபாயில் பேப்பரை மெழுகுவர்த்தியோட முக்கால் பாகத்திலேருந்து இது போல் வச்சு ரோல் பண்ணி நல்லா டைட் பண்ணிவிடுங்க. இப்போ அடிப்பகுதியில் இருக்கிற எக்ஸ்ட்ரா அந்த ஃபாயில் பேப்பரை கட் பண்ணிவிட்டு அடியில் மெழுகுவர்த்தி தெரியிறா போல் இந்த ஃபாயில் பேப்பரை கவர் பண்ணி சீல் பண்ணிவிடுங்க.
இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் கரண்ட்டு போகுதோ அப்போல்லாம் இந்த மெழுகுவர்த்தியை ஏற்றுங்க. நீங்கள் வெறும் மெழுகுவர்த்தி ஏற்றுனீங்கன்னா அது சீக்கிரம் உருகி கரைஞ்சி போயிடும். இந்த மாதிரி ஃபாயில் பேப்பர் பயன்படுத்தும் போது வழக்கத்தை விட மெழுகுவர்த்தி ரொம்ப நேரத்துக்கு உருகாமல் எரியுங்க. கரண்ட்டு ரொம்ப நேரம் வரலை அப்படின்னா அந்த டைமில் இந்த மெழுகுவர்த்தி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு நூல் எடுத்திருக்கேங்க. பொதுவாக நம்ம வீட்டில் டெய்லர் மிஷின் இல்லாத நேரத்தில் ஒரு சில துணிகள் கிழிஞ்சிருச்சுனாலோ, ஒரு சில துணிகளுக்கு பட்டனு ஹூக்கெல்லாம் வைக்கணும்னாலோ நம்ம கடையில் கொடுப்போங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் கையால் அழகாக அதை தச்சிடலாம். உங்களுக்கு கை தையல் போட தெரிஞ்சால் மட்டும் போதுங்க. இந்த மெத்தடை ஈஸியாக செய்யலாம். இதுக்கு நீங்கள் எப்பயும் போல் ஊசியில் நூல் கோர்த்துக்கோங்க. நீங்கள் சின்ன காது ஊசி பயன்படுத்தினாலும் பரவாயில்லை, நீங்கள் இந்த மெத்தடில் ஈஸியாக செய்யலாம். ஏன்னா நான் சொல்ல போகிறது இந்த ஊசியில் நூல் கோர்த்த பிறகு நூலை அப்படியே கட் பண்ணி எடுத்துருவோங்க. அப்படி கட் பண்ணாதீங்க. நூல் கண்டில் நூல் இருக்கட்டும். உங்களுக்கு எந்த அளவு லென்த்துக்கு நூல் தேவையோ அந்த அளவு எடுத்துட்டு அந்த அளவு நூலை அந்த நூல்கண்டோடு இருக்கிற நூலோடு சேர்த்து ஒரு முடிச்சு போட்டு இது போல் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், நூலை நான் இன்னும் கட் பண்ணலை. இப்போ நம்ம முடிச்சு போட்ட பிறகு எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த நூலை மட்டும் சின்ன துண்டை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்பையும் ஊசி நூல் எல்லாமே அந்த நூல் கண்டோடு சேர்த்து தாங்க இருக்குது. இன்னும் நான் முழுசாக கட் பண்ணி எடுக்கலை. இப்போ இந்த ஊசியை இந்த மாதிரி நீங்கள் தள்ளிக்கிட்டே வாங்க. தள்ளிக்கிட்டே வரும்போது அந்த முடிச்சு போட்டுக்கிற இடத்துக்கிட்ட வருங்க. அந்த டைமில் அதை இன்னும் இப்படி இழுத்து தள்ளுனீங்கன்னா அந்த ஊசி அந்த முடிச்சை தாண்டி நூலோட உள்பக்கம் போகும். இந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணி இதை தள்ளிக்கிட்டே வரணும். தள்ளிக்கிட்டே வர வர அந்த நூல் ஒரு சுற்று, ரெண்டு சுற்று, மூணு சுற்றுன்னு இந்த மாதிரி நமக்கு கிடைக்குங்க. உங்களுக்கு அதோட திக்னஸ் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ஊசியை இந்த மாதிரி நீங்கள் ரொட்டேட் பண்ணி அந்த முடிச்சை தள்ளி தள்ளி எடுக்கும்போது இந்த நூல் நல்லா உங்களுக்கு ஸ்ட்ராங்காக விழுகும். இந்த மாதிரி நூலை நீங்கள் நிறையா சுற்றி எடுக்கும்போது ஒரு முறை தையல் போட்டாலே போதுங்க. தையல் மிஷினில் போட்டால் போல் அந்த தையல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் துணியில் பட்டன் வைக்க போகிறீங்க, இல்லைன்னா துணி பிரிஞ்சிருக்கு அதை தைக்க போகிறீங்கனாலும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். வெறும் ஒரு தையல் போடுற இடத்துல தடிமனான இந்த நூல் பயன்படுத்தும் போது துணி உங்களுக்கு மிஷினில் தச்சா போல் இருக்குங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா. உங்களுக்கு நான் சொன்னதில் ஏதாவது கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா வீடியோவை நீங்கள் மறுபடியும் ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸியாக புரியும். இது ரொம்ப எளிமையான மெத்தடும் கூட. அடுத்து நம்ம வீட்டில் ஜீன்ஸ் பேண்ட்டு, பெட்ஷீட்டு இந்த மாதிரி துணிகளில் ஏதாவது ஒரு சின்ன டேமேஜ் இருந்ததுன்னா நம்ம ஊசி வச்சு தைப்போங்க. அப்படி நம்ம தைக்கும்போது ஒரு சில நேரம் நம்ம பயன்படுத்துகிற ஊசி இது போல் தடிமனான துணியில் ஒழுங்காக இறங்காது. இந்த மாதிரி கொஞ்சம் தடிமனான நல்லா திக்கான துணி தைக்கணுன்னா ஊசியை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். இது போல் செய்யும்போது ஊசி அழகாக ஈஸியாக அந்த துணியில் நுழையும். இதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம், உங்ககிட்ட மெழுகுவர்த்தி இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதில் நம்ம தைக்க போகிற ஊசியை இந்த மாதிரி குத்திக்கணும். இந்த மாதிரி ஒரு 4-5 முறை மெழுகுவர்த்தியில் ஊசியை குத்திட்டு அதன் பிறகு தடிமனான துணியில் ஈஸியாக தைக்க முடியும். நான் இப்போ இந்த பெட்ஷீட்டை ரெண்டாக இந்த மாதிரி மடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஊசியை இந்த மாதிரி நுழைச்சி காட்டுறேன், நீங்களே பாருங்கள் எந்த அளவு ஈஸியாக தைக்க முடியுதுன்னு. கண்டிப்பாக நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன எந்த ஐடியா பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.